சுறா மீன் மாதிரி இருக்கான் பெரிய சைஸ்ல. நம்ம எங்க வந்திருக்கோம்னா மீன் ஆராய்ச்சி பண்ற இடம் ராமேஸ்வரத்துல தனுஷ்கோடி ஸோ இதுக்கு ஆப்போசிட்ல என்ன இருக்குன்னா மன்னார் வளைகுடா. அந்த போர்டை பார்த்துட்டு தான் மோடி சார் பார்க்குறாரு, படிக்கிறார். தனுஷ்கோடியில் இருக்கும் ரயில் நிலையம். தனுஷ்கோடினா அதுக்கு முதல்ல காட்டுறது இந்த சுண்ணாம்பு கல்லில் வச்சு பூசின மாதிரி தெரியுது. கோயிலில் தான் அந்த floating rock இருக்கு. நம்ம முதல்ல வந்திருக்கிறது நுண் மீன்கள் வளர்ப்பு பண்ணை எக்ஸிபிஷன் சென்டர். அதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நம்ம எங்க வந்திருக்கோம்னா மீன் ஆராய்ச்சி பண்ற இடம் ராமேஸ்வரத்துல தனுஷ்கோடி கொஞ்சம் முன்னாடி ஒரு பிளேஸ், ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி ஒரு நியர் தென் டென் கிலோமீட்டர்ஸ் பாம்பன் பாலம். வீட்டில் பெருசாக தொட்டி வச்சிருப்போம், ஆனால் இது என்ன தொட்டின்னு தெரியலை. எங்கே போட்டிருக்கு? ஃபைன் ஃபிஷ் ஹேச்சரின்னு போட்டிருக்கு. நோ அலௌடு கேமராஸ்.
நம்ம தெரியாம இருப்போம்.
ஸோ அப்புறம் எடுத்துப்போம்.
இல்ல, நம்ம தெரியாம இருப்போம்.
ப்ரெக்னன்சி வார்டு. ஆனால் சாப்பிட்டா அவங்க சொல்லாமல் சொல்லாத. இது வந்து இது என்ன ஃபில்டர்னு தெரில. நான் நோ அலௌடுன்னு சொல்லியிருக்கு. ஒரே ஒரு மீன் கொஞ்சம் சுற்றுது, இங்கேயே சுற்றுது. வீட்டில் இருக்க மீன் தொட்டி தான் பெரிய சைஸ்ல வச்சுருக்காங்க. Look like floor office. ஆ மத்தியான சாப்பாடு குழம்பு இருக்கு, பிடிச்சிட்டு போயிடலாம். குழம்பு வைக்கலாம்.
பெருசா
வராண்டா வராண்டா. பல பலன்னு நிறைய மீன் இருக்குங்க.
நிறைய இருக்கு சார் இதுல.
வத வதன்னு இருக்கு. இன்னைக்கு வறுவல் தான். இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளார வந்து ஒவ்வொரு எக்ஸிபிஷன் ஜோன்லேயும் இருக்கும். ஸோ நிறைய மீன் வந்து வளர்க்குறாங்க. அது என்னன்றது உள்ளார பாருங்க. நல்லா சுறுசுறுப்பாக இது பாருங்க. வீட்டில் தொட்டியில போட்டு வச்சிருந்தா இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காது. இவங்க தண்ணியில ஆக்சிஜன்னா ஆட் பண்ணி விடுறதுனால அது மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கு. வந்துட்டாயா வந்துட்டான். சுறா மீன் மாதிரி இருக்கான் பெரிய சைஸ்ல. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. டீ எட்டாவதுடா உங்களுக்குலாம். எட்டி பாரு. மீன் தான் இங்கே நிறைய இருந்துச்சு. ஒரு கேமராவோட இருக்கும், நம்மளுக்கு ஃபோட்டோ எடுக்க கூடாதுன்ட்டார். என்ன அது அமேசான்ல எவ்வளோ பிரானா மாதிரி போயிட்டு இருக்கு. ஸ்பீடு ஹெவியா இருக்கு. வலைய போட்டு அள்ளிட்டு போயிடலாம். ஆ இந்தா வந்துட்டேன் பாருங்க. மாப்பிள்ளைன்னு ஃபோட்டோ இல்லாமல் மாப்பிள்ளை வீடியோவில் இருக்கு.
போட்டோ எடுங்கப்பா.
ஃபோட்டோ என் செல்லு, ஏன் செல்லு இல்லைம்மா அது.
தேவா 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 போட்டோ எடு தேவா. தேவா போட்டோ எடு தேவா. தேவா எடு தேவா.
அதான் இதுக்கப்புறம் நீ எடுத்துக்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கரெக்டாக அரிச்சல் முனை வந்திருக்கோம். ஸோ தனுஷ்கோடினா அரு அரிச்சல் முனைன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அரிச்சல் முனை தெரியும். தனுஷ்கோடின்றது இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கு. ஸோ இது பேக் சைடில் என்ன இருக்குன்னா பே ஆஃப் பெங்கால். ஸோ இதுக்கு ஆப்போசிட்ல என்ன இருக்குன்னா மன்னார் வளைகுடா. ரெண்டும் சேர்ற இடம் வந்து இந்த இடத்துல. ஸோ இது வந்து பாக் சில செந்தின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து ஒரு நாட்டிகன் மைல்னா பதினாறு நாட்டிகன் மைல்ல ஸ்ரீலங்கா. அப்படி ஒரு பிளான் பண்ணி காட்டுறேன்.
அந்த சைடு ராமர் பாலமும் அதே சைடு தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கலான பிளேஸு. ஆனால் என்னன்னு தெரியல, நான் பதினாறாவது தடவை இன்னைக்கு வரேன். இருந்தாலுமே வெயில் மட்டும்தான் அடிக்குது இங்கே வர்றப்பெல்லாம். ஆல்ரெடி டூ டைம்ஸ் வந்தப்போ வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். ஸோ இந்த தடவை அதே வெயிலாக தான் அடிக்குது. இன்னும் என்னென்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க, let's go. வந்தார்ல அது இந்த இதுதான், இதுதான் end of India. So east கோஸ்டில், அதுவும் சவுத் ஈஸ்ட் கோஸ்டில் அந்த போர்டை பார்த்துட்டு தான் மோடி சார் பார்க்குறாரு படிக்கிறாருன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே மேலே இருக்க போர்டு. ஸோ இந்த சர்ச்சோட ஆர்ச்சு தான் கட்டுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கோர புயலில் இந்த ஏரியாவே ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ அதில் உள்ள மீதி எச்சங்கள் தான் இது. இதோட இன்னும் ரிமைனிங் எச்சங்கள்லாம் அங்கங்கே இருக்குது, அதையும் போய் பார்ப்போம். ஆனால் அடையாளமாக இதை தான் காட்டுவாங்க. வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோட கண்டிஷன் என்னது, எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஆர்கிடெக்சர். ஸோ ரொம்ப பழைய காலத்து இது சர்ச்சு. இது வந்து பூசியிருக்காங்க, சுண்ணாம்பு கல்லில் வச்சு பூசின மாதிரி தெரியுது. களிமண் செங்கல். ரொம்ப பயங்கரமாக இருக்குது சர்ச்சு. இதுக்குள்ளார உட்காந்து தான் இந்த தனுஷ்கோடியில் இருக்கும் ரயில் நிலையம் ஸ்டேஷன் இருந்திருக்கு. ஆனால் இப்போ கரண்ட்ல இல்லை. அது அந்த இருக்கு பாருங்க, அதை போய் பக்கத்தில் பார்ப்போம் வாங்க. சிவன் கோயிலில் தான் அந்த floating rock இருக்குது இங்கே தனுஷ்கோடியில். பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. அந்த பைத்தியக்காரங்க இருக்கானுங்க, எல்லா பொதுமக்களுக்காக தான் இருக்கும். ஆனால் அவங்களே சொந்தம் கொண்டாடுறாங்க சாமியாருங்களே. Very bad. So இது வந்து இந்த இடத்துல ரயில்வே ட்ராக் இருந்தது, டேராக பாம்பனோட ஜாயிண்ட் ஆகுற மாதிரி. இப்போ பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் இருக்குது. ட்ராக்கெல்லாம் எடுத்துட்டாங்க, உருவிட்டாங்க. ஸ்லீப்பர் கட்டெல்லாம் வந்து மரக்கட்டையில் இருந்துச்சு. ஸோ அப்போ டேமேஜான தண்ணீர் தொட்டி இதெல்லாம். இது அதோட ரயில்வே ஸ்டேஷன் அது. இங்கே வந்து உள்ளார அந்த மிதக்கிற பாறை வந்து இங்கே பேக் சைடில் இருக்க அந்த கோயிலில், சிவன் கோயிலில் அந்த ஐயர் வந்து மனசு வச்சா பார்க்கலாம். ஸோ கடல் அந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. இப்போ நம்ம தனுஷ்கோடியில் கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன் இருந்த எஜ்ஜிக்கிட்ட அங்கே கொஞ்சம் காட்டுக்க, அந்த பழைய ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கும், கொஞ்சம் காட்டு வேண்டியது. ஸோ இந்த இடத்துலையும் ரெண்டு சைடு கடல்லையும் ஒரு உரை கிணறு ரொம்ப நல்ல தண்ணியா இருக்கு. ஸோ அதை நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம் லைவா. எடுத்தாச்சு, யாருனையும் ஊத்தி எனக்கு. ஸோ இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அருமையா இருக்கு. ஸோ உப்பு தண்ணியை ஃபில்டர் பண்ணா கூட அந்த அளவு வராது, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு, ரியலா இருக்கு. நீங்க எப்போ வந்தாலுமே நீங்க ட்ரை பண்ணுங்க. இது வந்து வாலி இங்கே தான் இருக்கும், காமனான இதுதான், பப்ளிக் இதுதான். எப்போ வந்தாலும் செக் பண்ணலாம், குடிச்சும் பார்க்கலாம்.
இந்த பீச் எங்க இருக்குன்னா கரெக்டா பாம்பனுக்கு ஒரு டுவெண்ட்டி கிலோஸ் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் பிஃபோர்லேயே இருக்குது. ராமேஸ்வரத்துல இருந்து வர வழியில லெஃப்ட் சைட்ல ரயில்வே கேட்டை தாண்டிங்கன்னா என்ட்ரன்ஸ். ஸோ பின்னாடி பாருங்க, அப்படியே சவுத்து ஃபாரஸ்டா இருக்கும். இது ஃபாரின் எல்லாம் பாக்குற மாதிரி லொகேஷன் நல்லாவே இருக்கும். ஈவினிங்ல வந்து சன்செட் பாக்குறது பெஸ்ட். ஆனா மார்னிங்ல சன்ரைஸ். ஸோ சன்ரைஸ் இந்த இடத்துல டெய்லி காலையில ஒரு ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம். என்ட்ரி ஃபீஸ் அஞ்சு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. என்ட்ரி ஃபீஸோட என்ன தெரியுமா மோசம், ரெஸ்ட் ரூம் போகணும்னா உங்களுக்கு யூரின் போனாலும் கூட பத்து ரூபா கட்டணும். என்ட்ரி ஃபீஸே அஞ்சு ரூபா தான்யா. சரி, அந்த பாருங்க, இது நண்டுக்காக இது கட்டி வச்சிருக்காங்க போல. உள்ளார நண்டு வந்து தேங்கும் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ட்ரிப்ஸ். ஸோ நம்ம இன்னையோட ஒன் டே ஒன் டே ட்ரிப்போட லாஸ்ட் டெஸ்டினேஷன் இதோட முடியுது. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். ஸோ அது வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் நான்.